வணக்கம் நண்பர்களே. போன வீடியோவில் சொன்ன மாதிரி தான் புது வருஷத்துக்கு ஒருத்தி இறக்குறோன்னு சொல்லியிருந்தோம். பார்த்தீங்கன்னா இவ தான். இதை வாங்க போன இடத்துல இது பத்து நாளில் குட்டி போட்டுரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உங்களில் யாருக்குன்னா கெஸ் இருக்குன்னா கெஸ் இருந்துச்சுன்னா இது எத்தனை நாளில் எத்தனை குட்டி போடும்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் ஊரில் இந்த சைஸ் ஆடு வந்துட்டு எவ்வளோ ரேட் போகுது அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் இதை நாங்கள் எவ்வளோக்கு வாங்கியிருக்கோம் அப்படின்றத நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இவளை கூட்டிகிட்டு வரவுமே நம்ம மேனாமினுக்கி நம்மக்கிட்ட சண்டை போட்டு பேசாமல் இருக்கா. பட் ஆனால் சீக்கிரமாகவே புரிஞ்சுப்பான்னு நினைக்கிறேன். நம்மளோட ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு செட் ஆகிடுவா அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ பார்ப்போம் என்ன தான் பண்ணுறான்றதை. அப்புறம் மேனாமினிக்கின்ற நேம் இவளுக்கு பொருத்தமாக இருக்குமா இல்லையான்னு சொல்லிடுங்க. அப்புறம் இப்போ நம்ம வாங்கிட்டு வந்த புது ஆட்டுக்கும் என்ன பேர் வைக்கலான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.